தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மளோடு கூட பேசும்படியாக இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் நாம் பிரவேசிக்கவும், இந்த லெந்து காலங்களை நாம் அனுசரிக்கவும், அதில் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளும்படியாகவும் இந்த நாட்களிலே இந்த புனித வெள்ளியிலே வேதத்தை நாம் வந்து ஆண்டவர் சொன்ன ஏழு வசனங்களை தியானிக்கும்படியான ஒரு பெரிய சிலாக்கியத்தை, ஜீவனை, சுகத்தை, பலனை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறாரு. இது நம்மளுடைய கிருபையினால், அவருடைய கிருபையினால் நமக்கு கிடைக்கப்பட்டது. இது நம்மளுடைய சாமர்த்தியமோ இது நம்மளுடைய இதோ அல்ல. ஆண்டவர் இந்த வருடமும் நாம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும், இந்த ஆராதனையிலே இப்படி கலந்து கொள்ள வேண்டும், அவருடைய செய்தி வசனங்களை தியானிக்க வேண்டும் என்றதான ஒரு பெரிய சிலாக்கியத்தை நமக்கு தந்திருக்காரு. அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே, நாங்க ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, நாங்கள் மண்ணான பாத்திரம், எங்க மண்ணான பாத்திரத்துக்குள்ள உங்க ஜீவனை நீங்க வைத்திருக்கிறதுனால மாத்திரம் இந்த உலகத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆம், அருமையான ஒரு பாடலை கூட நம்ம கேட்டோம். ஒன்றும் இல்லாத என்னை ஆண்டவர் வந்து உருவாக்கி வச்சு நம்மளை வந்து அழகு பார்க்கிற ஒரு ஆண்டவராக இந்த மாலை வேளை, மத்தியான வேளையில இருக்கிறார். ஆவியானவர் எங்கோ அங்க விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுது. ஆண்டவரே, நாங்க ஏதோ பேரளவுல இந்த பெரிய வெள்ளிக்கிழமையை நாங்க வந்தோம், நாங்க கூட்டினோம், நாங்க அனுசரித்தோம், ஆசரித்தோம், கடந்து சென்றோம் என்று அல்ல ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில உங்க சிலுவையின் அருகில நாங்க கடந்து வர உங்களுடைய காட்சி எங்களுடைய உள்ளங்களையும் எங்க வாழ்க்கையும் மாற்ற தாக்கத்தை ஏற்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாங்க ஜெபிப்போம். ஆண்டவர் உயிர்த்தெழுந்து கலிலேயாவுக்கு போகும்போது எம்மாவூர் சீஷர்களுடைய வசனத்தை தியானித்த போது அவங்களுடைய உள்ளங்கள்லாம் கொழுந்து விட்டு எரிந்ததாம். இந்த இந்த வேளையில ஆண்டவரே, எங்க உள்ள கொழுந்து விட்டு எரிய, என் உள்ள எரிய நீங்க எனக்கு என்ன சொல்லி கொடுக்க போறீங்க ஆண்டவரே? இந்த ஐந்தாவது வார்த்தையை நாங்க தியானிக்க போறோம். என்னோடு பேசுங்க ஆண்டவரே, எனக்கு கற்றுத்தாங்க, என் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் தாங்க ஆண்டவரே. நாங்க இதை வந்து ஏதோ அனுசரித்தோம், ஏதோ நாங்க ஆசரித்தோம் அந்த பெரிய வெள்ளிக்கிழமை என்று அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரிய வெள்ளிக்கிழமையில நான் இயேசுடைய சிலுவையின் அருகில் இன்னும் நான் கிட்டி சேர்ந்தேன், சிலுவையை நான் விடேன் என்ற ஒரு அனுபவத்துக்குள் நாங்கள் கடந்து வர எனக்கு உதவி செய்யும் சொல்லி நாங்கள் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான இந்த நேரத்தை தருணத்தை எங்களுக்கு தந்தீங்க, கிருபையா தந்திருக்கீங்க, ஜீவனை தந்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஜீவனோடு வாழும்படி, நாங்கள் நம்பிக்கையோடு வாழும்படி, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண்பதற்காக சிலுவை மரத்துல ஜீவனை கொடுத்த ஆண்டவரே, நன்றி இருந்த இருதயத்தோடு நன்றி என்று சொல்றோம் ஆண்டவரே. சிலுவையில நீங்க கொடுத்த ஜீவனுக்காக, நீங்க கொடுத்த ரத்தத்துக்காக, பாவ மன்னிப்புக்காக, பரிசுத்த வாழ்வுக்காக நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. நீங்க கொடுக்கலன்னா நாங்க இன்னைக்கு எங்கேயோ இருந்திருப்போம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு உங்களை வெளிப்படுத்தினீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி நிறைந்த இருதயத்தோடு இந்த மத்தியான வேளையில சிலுவையை நோக்கி பார்க்கிறோம், கல்வாரியை நோக்கி பார்க்கிறோம். கல்வாரி இன்றி எங்களுக்கு கதி இல்லை ஆண்டவரே. அந்த அனுபவத்தை எங்களுக்கு எப்பவுமே எங்க வாழ்க்கையின் அனுபவமா மாத்தித்தாங்க. உம்மோடு இருக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. இந்த வசனத்தை நாங்க தியானிக்கும் போது, தாகமா இருக்கிறேன்னு சொன்ன வசனத்தை தியானிக்கும் போது, எனக்கு எங்களுக்கு நீங்க என்ன கற்றுத்தர போறீங்களோ அதை எங்க வாழ்க்கையில நாங்க கை கொண்டு வாழ அப்பா நீங்க உதவி செய்ய ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.
இந்த நாள்ல கூட ஆண்டவருடைய கல்வாரியின் அன்பை நினைக்கும் போது உண்மையிலே நம்மளுடைய கண்கள் எல்லாம் கலங்குது. அதுக்கு ஈடாக இந்த உலகத்துல நீங்களும் நானும் எதுவுமே கொடுக்கவே முடியாது இல்ல? அவ்வளவு ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்திருக்காரு. Nobody can do that. சரிங்களா? எல்லாம் நமக்கு தெரியும். வருஷம் வருஷம் நம்மளும் பிறந்ததுல இருந்து நம்ம தாய் தகப்பனும் நம்மளை வளர்த்ததுல இருந்து இந்த பெரிய வெள்ளிக்கிழமைகளை நம்ம அனுசரிக்கிறோம். ஆனா ஆண்டவர் வந்து நம்ம இந்த நாள்ல எனக்கு இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது எனக்கு ஆண்டவர் என்ன சொல்லி கொடுத்தாரு அதை மாத்திரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பாஸ்டர் சொன்ன மாதிரி அநேக செய்திகள் திறந்தீங்கன்னா எனக்கு பஞ்சம் இல்லை, எதுக்குமே பஞ்சமே கிடையாது. ஆனா ஆண்டவரோடு இருக்கிறோமா? நீங்களும் நானும் சிலுவையின் அருகிலே இருக்கிறோமா? இந்த உலகத்துக்குள்ள ஒரு சேலஞ்சிங்கான ஒரு வாழ்க்கைக்குள்ளதான் கடந்து போறோம். நிறைய பாடுகள், நிறைய கஷ்டங்கள், நிறைய கேள்விகள், புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகள் கிறிஸ்தவ வாழ்க்கையில எழும்பும். ஆனா அதன் மத்தியில நீங்க சிலுவையின் அருகே இருக்கிறீங்களா? ஆண்டவர் எனக்கு இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது எனக்கு சொல்லி கொடுத்தது, நிறைய கூட்டம் இருந்துச்சு, சிலுவையின் அருகே ஒரு கூட்டம் இருந்துச்சு, வேடிக்கை பார்க்கிற ஒரு கூட்டம் இருந்துச்சு. அப்படியே பாஸ் த்ரூ கடந்து போயிட்டாங்க, சீஷர்கள்லாம் ஓடிட்டாங்க, யார் எங்க இருக்கிறானே தெரியல. ஆண்டவர் என்னை பார்த்து கேட்ட ஒரே கேள்வி, நீ எங்க இருக்கிற? Where are you? Are you near my cross? அப்படின்னாரு. ஆண்டவர் சொன்னார், சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற சொன்னார். It is very difficult. ஆனா ஆண்டவருடைய ஆவியானவர் அந்த பலனை நமக்கு தரும்போது அதை நம்மளால செய்ய முடியும். ஆண்டவரே, இந்த வேளையில ஐந்தாவது வசனம் தாகமா இருக்கிறேன் என்ற வேத வசனத்தை நம்ம தியானிக்க போறோம். அது நம்மளுடைய நித்திய ஜீவனுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க, நம்ம ஆவிக்குரிய வாழ்வு முன்னேறி செல்வதற்காக நாம் இந்த வசனம் வந்து யோவான் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல அந்த வசனம் இருக்கு, அதை நாம் வாசிப்போம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
ஏதாவது இந்த இடத்துல ஆண்டவருடைய வசனம் கிளியரா சொல்லுது, வேத வாக்கியம் நிறைவேற தாகமா இருக்கிறேன். ஆண்டவர் எதை செய்தாலும் வேத வாக்கியம் நிறைவேற, அவரை குறித்து எழுதப்பட்ட வார்த்தைகள் ஒண்ணு ஒண்ணு அப்படி அப்படியே அவருடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு தன்னை அர்ப்பணித்தார். அது ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன். ஆனா அந்த சூழ்நிலை ஏன் தாகமா இருக்கிறேன்னு ஆண்டவர் சொன்னோம்? உண்மையிலே அவருக்கு சரீர பிரகாரம் தான் தாகம் இருந்திருக்கு. ஏன்னா அவரு மனித நூறு பர்சன்ட் அவர் மனிதனா வந்து நமக்காக எல்லா பாடுகளையும் அனுபவிச்சார். வாழ்க்கைனா என்ன, ஒரு குடும்பத்துல பிறப்பதுனா என்ன, எவ்வளவு ஃபேஸ் பண்ணணும் இந்த உலகத்தை, உலகத்தார் என்ன சொல்வாங்க, எல்லாத்தையுமே அவர் வந்து நமக்கு முன்பாக வந்து அவர் இருந்ததுனால இன்னைக்கு நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் வேத வசனம் சொல்லுது. அப்ப இந்த இடத்துல ஆண்டவர் நூறு பர்சன்ட் அவர் ஒரு மனிதனாகவும் ஒரு பக்கம் அவர் கடவுள் நூறு பர்சன்ட் அவரால் எல்லாமே செய்ய முடியும். ஆனாலும் ஏன் இது அனுமதிக்கப்பட்டது, ஏன் இந்த வார்த்தையை சொன்னார் பாருங்க. ஆண்டவர் ஒரு வார்த்தை கூட வேஸ்டா பேசவே இல்லை, யாருக்கு முன்னாலும் நின்று பேசல, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதான். இன்னைக்கு நான் கூட நினைச்சேன், நம்ம இன்னைக்கு நிறைய நேரத்துல நிறைய வார்த்தைகளை பேசுறோம். ஆண்டவருடைய ஆவியானவர் சொல்றது இந்த வார்த்தைகள் ரொம்ப எப்படி இருக்கணும், கிருபை பொருந்தினதா இருக்கணும். ஆபீஸ்ல ஒர்க் பண்ற இடத்துலயும் சரி, உங்க வார்த்தை எப்படி இருக்கு, ஆண்டவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதா அவருடைய வாழ்வில் நடந்த நிகழ்வுகள், செயல்கள் எனக்கு அதான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. இந்த காலங்கள்ல, இந்த நாட்கள்ல வாயில் வந்து வருகிற வார்த்தைகள் இந்த தேவனுக்கு பிரியமான வார்த்தையா, தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு வார்த்தையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு இந்த வார்த்தையை சொல்லி கொடுத்தார். இந்த சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணுல இந்த வசனம் இருக்கு. அங்க சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் இருபத்தி ஒண்ணுல இந்த வேத வசனம் ஆண்டவர் தாகமா இருக்கிறேன் என்ற வசனம் இருக்கு. அதை வாசிப்போம்.
என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள்.
இந்த இடத்துல இந்த வசனத்தை சொன்னது இங்க நிறைவேறுவதற்காகவே ஆண்டவர் செய்தார். என் வாழ்க்கையில நான் செய்யற ஒவ்வொரு காரியமும் நான் ஆண்டவருடைய வேத வாக்கியத்தின்படி, அவருடைய வசனத்தின்படி, அவருடைய சித்தத்தின்படி நாம செய்யணும் அப்படின்ற ஒரு தாகம். ஆண்டவருக்கு என்னை குறித்து என்ன தாகம்? உண்மையில இன்னைக்கு நம்ம வாழ்ந்து இந்த இடத்துல ஆண்டவரை ஆராதிக்கும்படி வேத வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து தியானிக்கும்படியாக வந்திருக்கிறோம். உங்களையும் என்னையும் குறித்து ஆண்டவருடைய தாகம் என்ன, அவருடைய திட்டங்களும் அவருடைய நோக்கங்களும் என்ன, அதை நாம செய்யணும்ன்ற ஒரு தாகம். எல்லாரும் இப்ப நம்ம ரொம்ப தாகமா இருக்கிறேன்னு சொல்லும் போது நீங்க சுட சுட ஒரு ஹார்லிக்ஸ கொடுத்தா அந்த தாகம் தீராது. அந்த தாகத்துக்கு தண்ணி குடுக்கும் போதுதான் என்ன குடிச்சாலும் சரி, அந்த தண்ணியை குடிக்கும் போது அந்த தாகம் என்ன பண்ணும்? ஆனா ஆண்டவர் தாகமா இருக்கேன்னு கேட்டப்போ என்ன கொடுத்தாங்களா? கசப்பு கலந்த காடியை கொடுத்தாங்களா? இன்னைக்கு என் வாழ்க்கைய நான் ஒரு நாள் ஒழுங்கா ஒருவேளை வாழாம இருப்பேன்னா, எப்ப எப்பெல்லாம் நான் ஒழுங்கா வாழலையோ, எப்ப நம்ம இன்னைக்கு அருமையான நாலு செய்திகளை கேட்டோம், it's a continuous process. என் வாழ்க்கையில எப்பெல்லாம் நான் தவறணும் அப்ப நான் ஆண்டவருடைய தாகத்தை தீர்க்க நான் தவறிடுறேன். என்னுடைய வாழ்க்கையில அனுதினமும் ஆண்டவர் சொல்ற அந்த தாகத்தை நான் எப்படி நான் தீர்க்க முடியும்? ஆண்டவரே, இந்த உங்க தாகத்தை, தாகமா இருக்கிறேன்னு சொன்ன அந்த அந்த தாகத்தை நான் தீர்க்கணும்னாக்க ஆண்டவர் சொல்ற ஒரு மூன்று காரியங்கள் எனக்கு சொல்லி கொடுத்தது. என்னுடைய தாகத்தை இந்த கடைசி காலங்கள்ல நீங்களும் நானும் எப்படி நம்ம அவருடைய தாகத்தை நம்ம தீர்க்க முடியும்? உங்க தாகத்தை தீர்க்க ஒரு கசப்பு கலந்த காரியம் கொடுத்தாங்க ஆண்டவரே. என் வாழ்க்கை ஒரு கசப்பான வாழ்க்கையா இருந்துடக்கூடாது. ஐயோ உன் வாழ்க்கை கசக்குதே, உன் வாழ்க்கை இப்படி இருக்கே இல்லாம உங்களுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு ஒரு வாழ்க்கையா என் வாழ்க்கை அமையறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி இந்த பகுதியை தியானிக்கும் போது ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த மூன்று காரியங்களை நான் உங்களோட சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலாவது, ஆண்டவருடைய தாகத்தை நாம எப்படி தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆண்டவர் எனக்கு சொன்னது எபேசியர் ஐந்து பதினேழுல ஒரு வசனம் இருக்கு. இந்த வசனத்தை நம்ம வாசிப்போம்.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
முதலாவது பாயிண்ட் வந்து கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தாகம் நமக்குள்ள இருக்கணும். இந்த கடைசி காலத்துல வாழ்றோம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கக்கூடியதான ஒரு காலம். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் இந்த வசனத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தப்ப எனக்கு ரொம்ப ஒரு இது ஆச்சரியமா இருந்துச்சு. கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ள வேண்டிய தாகம். நீ சித்தத்தை உணர்ந்து கொள், இஷ்டம் போல நீ வாழ முடியாது. கர்த்தருடைய சித்தம் என்ன, அது நாங்களும் நானும் நீங்களும் எப்படி அறிய முடியும்? வேதத்தை நாம வாசிப்பதன் மூலம் அவர் கொடுத்திருக்கிற கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்வதன் மூலமாக அவருடைய சித்தமே நிறைய வேதாகமத்துல இருக்குது. நீங்கள் பரிசுத்தமானவர்களாக இருக்க வேண்டும் என்பது உங்களை குறித்த தேவனுடைய சித்தம். நீங்க எல்லாத்தையும் ஸ்தோத்திரம் பண்ணணும், அது தேவனுடைய சித்தம். எல்லா மனுஷரும் ரட்சிப்படைய வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். எல்லா ஆண்டவருடைய சித்தம் எல்லாம் ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்காரு. நம்ம அவருடைய சித்தத்தை கேட்டு, அவருடைய சத்தத்தை கேட்டு நம்ம வாழ்க்கையில என்ன குறித்து உங்களுடைய சித்தம் என்ன ஆண்டவரே, அந்த சித்தத்தை நான் நிறைவேற்ற எனக்கு பலன் தாங்க. இந்த நாள்ல அந்த முதல் பாயிண்ட தான் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக வந்தாரு. அதையே நிறைவேற்றி செய்து முடித்தாரு. வேற எதுவுமே அவருடைய டாஸ்க் இல்லை. நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை, ஒருவேளை வாலிப பிள்ளைங்களா இருக்கலாம், குடும்பத்துல இருக்கிற பெண்கள் பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், உங்களை குறித்து ஒரு திட்டத்தையும் ஒரு நோக்கத்தையும் ஆண்டவர் வைத்திருப்பார். அந்த திட்டத்தை நான் நிறைவேற்ற வேண்டும் ஆண்டவரே, அந்த சித்தத்தை அந்த திட்டத்தை நான் நிறைவேற்றக்கூடிய ஒரு கிருபையை எனக்கு தாங்க ஆண்டவரே. If it is difficult task, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான வாழ்வை தேவன் கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் ஒரே விதமான வாழ்க்கை இல்ல. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிலுவை வேற, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு வேற. எல்லாருக்கும் ஒருவர் அவனவன் தனக்கு கொடுக்கப்பட்ட நிலைமையிலே அழைப்பிலே நிலைத்திருக்க கடவன் வேதம் சொல்லுது. அப்ப இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது அவருடைய சித்தத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய உணர்வுள்ள ஒரு இருதயம் உனக்கு உண்டா? ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ற, ஏதோ நான் பிறந்தேன், ஏதோ வெந்ததை சாப்பிட்டேன், விதி வந்தால் சாவும் என்பது ஒரு வாழ்வு அல்ல. நான் கர்த்தருடைய சித்தத்தை நான் நிறைவேற்றுவேனா? இயேசு கிறிஸ்து சிலுவையில பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதை போல எனக்கு குறிக்கப்பட்டதை அவர் நிறைவேற்றுவார். என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீங்க எனக்கு என்ன குறிச்சிருக்கீங்களோ அதை நான் நிறைவேற்ற எனக்கு பலன் கொடுங்க. ஒருவேளை நம்ம ஃபேமிலியோட நம்ம இந்த உலகத்துல நம்ம வாழ்வோம். ஒரே ஒரு நாள் மாத்திரம்தான் ஆலயத்துக்கு வந்து நம்ம ஆண்டவரை ஒருவேளை இந்த ஆலயத்துல நம்ம ஆராதிக்கிறோம். ஆனா நம்ம குடும்பமா நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறோமா? குடும்பமா கர்த்தருடைய சித்தத்தை செய்யறோமா? நான் வேலை செய்கிற இடத்துல தேவனுடைய சித்தத்தை நான் செய்யறேனா? அப்போ அந்த சித்தத்தை செய்வதற்கு ஆண்டவரே எனக்கு பலன் தாரும். இதுதான் நம்மளுடைய ஆண்டவருடைய தாகத்தை நீங்களும் நானும் எப்படிங்க தீர்க்க முடியும்? அப்பா உங்க சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும். கெத்செமனே தோட்டத்துல ஜெபித்தார், கதறி ஜெபித்தார். ஏன் ஜெபித்தாரு? என் சித்தம் அல்ல, உம் சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. அது ரொம்ப கஷ்டம், எவ்வளவு கஷ்டம், சிலுவையும் எடுத்துட்டு அவ்வளவு அடிகள், வேதனைகள், பாடுகள், அதுக்கு எனக்கு பலன் கொடுங்கன்னு அர்ப்பணித்தார். ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நீங்க எனக்கென்று கொடுத்திருக்க குடும்பம், எனக்கென்று கொடுத்திருக்கிற வாழ்வு, எனக்கென்று கொடுத்ததுல உங்களுடைய சித்தத்தை நான் உணர்ந்து கொள்ளக்கூடிய உணர்வை தாங்க. எனக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்ததால் தான் உன்னை குறித்து நான் வைத்திருக்கிற திட்டத்துல, நான் வைத்திருக்கிற ஸ்கூல்ல, நான் உன்னை வைத்திருக்கிற பகுதியில, நான் உன்னை வைத்திருக்கிற குடும்பத்துல என் சித்தத்தை நீ நிறைவேற்று. நான் அப்படி இருந்திருக்கலாம், நான் இப்படி இருந்திருக்கலாம்ன்றது அல்ல, என்ன உன்னை குறித்து வைத்திருக்கிற சித்தத்தை நீ நிறைவேற்றுன்னு ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். அதை நான் உங்களோட சொல்லுகிறேன். நீங்க உங்களுடைய வாழ்வுல கர்த்தர் உங்களை வைத்த குடும்பத்துல உங்களை இருக்கிறதுல அவரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை. இரண்டாவது பாயிண்ட்டுக்காக நம்ம கடந்து செல்வோம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி ஐந்து.
எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன்.
இந்த இடத்துல வந்து பேதுரு பிரசங்கம் பண்ணதான ஒரு இன்சிடென்ட். கொர்நேலியு வீட்டுல வந்து பேதுரு பிரீச் பண்றாரு. எல்லா புறஜாதி மக்கள் மத்தியில பிரசங்கம் பண்ணும்போது அவருக்கு உகந்தவன் யாருன்னு சொல்லியிருக்கு இந்த வசனத்துல. கர்த்தருக்கு பயப்படணும், அவருடைய நீதியை செய்யணும்.
செய்கிறவர்.
ரெண்டே ரெண்டு காரியம் நம்ம செய்வோமா? எனக்கு ஆண்டவர் சொன்னாரு, நீ எனக்கு பயப்படுவாயா? இன்னைக்கு நம்ம என்னென்னமோ நம்ம பிராக்டிஸ் பண்றோங்க. கர்த்தருக்கு பயப்படுறத பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்க பிள்ளைக்கு சொல்லி கொடுங்க. ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான். ஜெபம் பண்ணி உங்க பிள்ளைய வளருங்க. கடைசி காலம், கொடிய காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம். பிள்ளைகளுக்குள்ளாக என்னது செல்போன் ஆவிகள், வாட்ஸ்அப் ஆவி, இன்ஸ்டாகிராம் ஆவி எங்க போயிட்டு இருக்கு இன்னைக்கு இந்த உலகம்? இந்த உலகத்தை தடுத்து நிறுத்த யாரால முடியாது. பிசாசு, பாஸ்டர் அழகா சொன்னாங்க நாற்பது நாள் பிரசங்கத்துல, பிசாசு இன்னைக்கு இந்த உலகத்தை அதிபதி, இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். இயேசுவுக்குரியதுதான் உங்களுக்கும். உங்களுக்கு சோதனைகள் உண்டு. இந்த சோதனையை நீங்க ஜெயிக்கணும்னா பரிசுத்த ஆவியின் நிறைவு உங்களுக்குள்ள வேணும். இப்போ ஒருவேளை இன்னைக்கு நீங்க உகந்த ஒரு வாழ்க்கை வாழணும், கர்த்தருக்கு நீங்க பயப்படணும். இதை செய்யும் போது நீங்க ஆண்டவருக்கு உகந்தவர்களா வாழ முடியும். ஆண்டவருடைய இரண்டாவது தாக்கம், நீங்களும் நானும் கர்த்தருக்கு உகந்தவர்களாய் வாழ முடியும். எப்படி உகந்தவர்களா வாழ முடியும்? ரொம்ப கஷ்டமாச்சே, அநீதி நிறைஞ்ச உலகத்துல வாழ்றோம். கவர்மெண்ட்ல போங்க, எல்லா பக்கமும் எங்க போனாலும் பிரைப் தான், எல்லாம் ஒரே ஃப்ராடு, ஏமாத்துற உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கேயுமே நாம வந்து நீதியை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினமான ஒரு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம் பிரியமானவர்களே. ஆனா கர்த்தருக்கு பயந்து அவருடைய நீதியை நிறைவேற்ற எனக்கு பலன் கொடுங்க ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படுதல்னா என்ன? நீதிமொழிகள் எட்டு பதிமூணுல சொல்லுது, தீமையை தீமையை விட்டு விலகுவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்.
வெறுப்பதே.
அப்ப நீங்க அதை பிராக்டிஸ் பண்ணுங்க. Just practice. எதுக்கு? நல்லா பிராக்டிஸ் பண்ணாதான் டிராமா நல்லா வரும். டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணாதான் என்ன வரும்? நல்லா சூப்பரா இருக்கும் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ். நீங்க இயேசு கிறிஸ்துவுடைய வருகையில போகணும்னா கர்த்தருடைய வசனத்தை பிராக்டிஸ் பண்ணுங்க. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்ததை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு இல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை பிராக்டிஸ் பண்ணுங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்ன ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்காரு. உங்க கையில வேதாகமத்தை கொடுத்திருக்கிறாரு. எங்கெங்கயோ ஓடாதீங்க, வசனத்தை வாசிங்க, ஆலயத்துக்கு வாங்க, செய்தியை கேளுங்க, விசுவாசத்துல உறுதியா நிலைத்திருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அப்ப இன்னைக்கு கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டுல சொன்னது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் இல்லைன்னா நான் கர்த்தருக்கு சொல்லுங்க பதில் பயப்படல. So I am not able to receive the blessing of God. கர்த்தருடைய வசனம் ஒரு நாள் பொய் ஆகவே ஆகாது. ஷூரா வானமும் பூமியும் ஒளிந்து போயிடும், என் வார்த்தைகள் ஒளிந்து போகுதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. அப்ப இன்னைக்கு நான் கர்த்தருக்கு பயப்படுறேனா? என் பிள்ளை கர்த்தருக்கு பயந்து வாழ்றேனா? ஏன் கர்த்தருக்கு பயந்து வாழு. கர்த்தருடைய பார்த்துட்டே இருக்கிறன்ற பயத்தோடு நீ இரு. நீ எங்க போனாலும் நீ கர்த்தருக்கு பயந்து வாழ நீங்க சொல்லி கொடுத்து வாழுங்க. வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணுவோம். நம்மளுடைய டே டு டே லைஃப்ல it's continuous process. அதாவது விசுவாசம் எல்லாமே நம்ம டெய்லி லைஃப்ல நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதை பழக்கப்படுத்துவோம். கர்த்தருக்கு உகந்தவர்களாய் வாழ வேண்டும். ஆண்டவருடைய உகந்த ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கீங்க, அதை நம்ம கடைபிடிக்க உதவி செய்யுங்கன்னு சொல்லுவோம். மூன்றாவது, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ரோமர் பன்னெண்டு பதினொன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுது. ரோமர் பன்னெண்டு பதினொன்னு வாசிப்போம்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
அப்போ கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்ற ஒரு தாகத்தை ஆண்டவர் வச்சிருக்காரு. ஊழியம்னா என்ன, ஒரு பெரிய நம்ம மே எழும்பி பிரசங்கம் பண்ணணும் அப்படின்றதே இல்லைங்க. மிஷினரிகள் எவ்வளவு பேர் இந்த உலகத்துக்கு வந்தாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் உருவாக்கப்பட்ட திருச்சபை எவ்வளவாக அந்த திருச்சபையை ஆவியானவர் வளர்த்தார் பாருங்களேன். இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்துக்கு அப்புறம் அது வேகமாக வளர்ந்துச்சான், திருச்சபை பெருகிச்சான். அப்படி ஆவியானவர் ஒவ்வொருத்தரும் எழுப்புறாரு. பிலிப்பு ஆசோத்துக்கு அனுப்புறாரு. அவருடைய சித்தத்தை எப்படியும் நிறைவேற்றி திருச்சபைகள் இன்னைக்கு உலகம் முழுவதும் பரம்பி இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் மிஷினரி மக்களை தேவன் தட்டி எழுப்பி கொண்டு வந்தார். எவ்வளவு பெரிய காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் செய்தார், எவ்வளவு அதிசயங்கள். வில்லியம் கேரி எவ்வளவு பேர் சீகன் பால்க் ஐயா வந்து இன்னைக்கு இந்த தமிழுக்காக அவர் எவ்வளவு தரங்கம்பாடியில வந்து கஷ்டப்பட்டு இந்த பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணி இங்க நம்ம கைகள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கோம்ல. கடவுள் நமக்கு அநேக ஒரு நல்ல வசதிகள், வாய்ப்புகள், சொபிஸ்டிகேட்டட் லைஃப் கடவுள் நமக்கு தந்திருக்கிறாரு. இதன் மத்தியில நம்ம கர்த்தருக்காக என்ன செய்திருக்கோம், கர்த்தருக்காக ஊழியம் செய்யறோம். இருக்கிற பகுதியில உங்களை குறித்து, உங்க குடும்பத்தை குறித்து என்ன சாட்சி சொல்ல முடியும்? இந்த இவங்க எனக்கு ஆண்டவரை பத்தி சொன்னாங்க, இவங்க மூலமா நான் ஆண்டவரை அறிந்து கொண்டேன் அப்படின்னு நம்ம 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 வாழ்க்கையை நம்ம பழக்கப்படுத்துவோம். ஆண்டவரே, என்னை வைத்திருக்கிற ஆபீஸ்ல என்ன ஒரு சாட்சியா வைங்க. என்னுடைய ஜெபம் அதுதான். ஆண்டவரே, என்னை உம்மை போல என்னை மாற்றுங்க ஆண்டவரே, நீங்க தான் என்னுடைய ஹீரோ, நான் உங்களை போல நான் மாறணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆண்டவரே, இந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட ஒரு தாகத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமாக, உமக்கு உகந்தவர்களாக நாங்க வாழணும். ஆண்டவருடைய ஊழியத்தை நாம செய்யணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியத்தை செய்தப்போ ரொம்ப எனக்கு பிடித்த அந்த சமாரியா ஸ்திரீயுடைய அந்த நிகழ்ச்சி தான். நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். சமாரியா ஸ்திரீ நாலாம் அதிகாரத்துல ஆண்டவர் போறார் பாருங்களேன். அவருடைய பிளான் பாருங்க. சமாரியர்கள் வெறுக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவங்க, அவங்க கிட்ட போய் எந்த ஒரு டீலிங்ஸுமே கிடையாது. பட் ஆண்டவர் சமாரிய நாட்டின் வழியா போகணும். அவர் பயங்கர இளைப்படைந்தவரா இந்த கிணத்து கிட்ட உட்கார்றாரு. He knows everything, what is going to happen, என்ன நடக்க போகுது. ஏன்னா அவர் தெய்வம், அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆண்டவர் உஷாரா என்ன பண்றாரு, அவருடைய சீஷர்கள் எல்லாம் பேக் பண்ணி அனுப்புறாரு. நீங்க போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, டைம் ஆயிடுச்சு, ஆல் கோ. அதை வாசிச்சப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசீர்வாதமா இருந்தது. அவர் உட்கார்ந்து அமைதியா உட்கார்ந்து இருக்காரு. இப்போ எப்படியும் அந்த பெண் தண்ணி எடுக்க வருவா. ஏன் சமாரியர்கள் வெறுக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள். ஒருவேளை இந்த பெண்ணு சமாரிய பெண்ணு கூட வாழ்க்கையில வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு பெண்ணா இருந்திருக்கலாம். உலகத்துல எல்லாருமே நம்மளை ஏற்றுக்கொள்ளலையே. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து இருந்தப்போ பாவிகளோடும் ஆயக்காரர்களோடும் போய் உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டாரு. அவங்களோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். அவங்களை எப்படியாவது தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றணும், அவங்களோட தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்ற தாக்கம் இருந்தது. பிரதான ஆசாரியர் இருந்தாங்க, வேதபாரகர் இருந்தாங்க, சதுசேயர் இருந்தாங்க, பரிசேயர் இருந்தாங்க, எல்லாம் பெரிய பெரிய பொசிஷன்ஸ், எல்லாம் பெரிய ஸ்டேட்டஸ்ல இருந்தாங்க. அவங்க கூட தன்னை அடையாளப்படுத்தல ஆண்டவர். இந்த கூட்டத்தோடு அடையாளப்படுத்தப்பட்டார். அவர்களை உருவாக்கி தேவ ராஜ்யத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஆண்டவர் பிரயாசப்பட்டார். ஒதுக்கப்பட்ட சமாரியா ஒரு ஸ்திரீ கிட்ட போய் ஆண்டவர் பேச வேண்டும் என்று கடந்து சென்று, ஸ்திரீ எனக்கு தண்ணி தான்னு கேட்டப்போ அவ தண்ணி சொன்னா, நீங்க எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் ஆண்டவரேன்னு கேட்டா. ஆனா கடைசியில அந்த கான்வர்சேஷன்ல பாருங்க, ஆண்டவரை உலக ரட்சகராக அவ ஏற்றுக்கொண்டா. அவ ஏற்றுக்கொண்டது மாத்திரம் அல்ல, அப்ப அவள் இருந்த அந்த சமாரிய தேசம் முழுவதுமே ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஆண்டவர் யாரை பயன்படுத்தினாரு?
பெண்.
சமாரிய ஸ்திரீ பெண்ணை தான் பயன்படுத்தினார். ஏன் பயன்படுத்தினாரு? அவளுடைய ஆழமான ஒரு அர்ப்பணிப்பு. அவ ஒருவேளை கர்த்தருடைய சித்தத்தை உணர்ந்து கொள்ளல, இந்த இடத்துல கர்த்தருடைய சித்தத்தை உணர்ந்து கொண்டா, ஆண்டவரே நான் ஒரு பாவியா இருந்தேன், என்னை உமக்கு உகந்தவளாக மாற்றுன்னு சொன்னா ஆண்டவர் அவளை உகந்தவளாக மாற்றினார். அங்கே ஊழியம் செய்ய ஆரம்பிச்சுட்டா. என்ன ஊழியம் செய்ய ஆரம்பிச்சா? நான் செய்ததெல்லாம் எனக்கு ஒருத்தர் சொன்னார், நீங்க வாங்க பாருங்க அவர் கிறிஸ்துதானோ அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஊராரெல்லாம் வந்துட்டாங்களாம். என்ன ஒரு பெரிய எழுப்புதல் சமாரியா தேசத்துல. பாருங்க, சமாரியா தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல் வருவதற்கு ஒரு சாதாரண ஆர்டினரி ஒரு பெண்ணு தான். அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பேர் புகழ்ல உள்ளவங்க கிடையாது. It's very ordinary lady. அப்புறம் நம்ம நினைப்போம், ஐயோ அவ பொல்லாதவ, அவட்ட பேசக்கூடாது, அவ கேரக்டர் சரியில்லை. யாரு எப்படி இருந்தாலும் நம்மளுடைய கடமை இயேசுவை பற்றி சொல்வது. ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார், உன் பாவத்தை தான் அவர் விரும்பல, பாவியை அவர் நேசிக்கிறாரு அப்படின்னு நம்மளுடைய கடமை சொல்லணும். அன்னைக்கு அந்த சமாரியாவில ஆண்டவர் ரெண்டு நாள் தங்கினார். வேதத்தை வாசிக்கும் போது ஆச்சரியமா இருந்துச்சு. அங்க ரெண்டு நாள் தங்கி அவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லி அநேகர் இயேசுவை விசுவாசித்தாங்க. அந்த நாலாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம் நினைக்கிறேன். அதை வாசிக்கும் போது பாருங்க, அவங்க சாட்சி சொல்றாங்க, அந்த ஊரார் எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க. நாற்பத்தி ரெண்டு,
அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லின் நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள்.
எவ்வளவு பெரிய உலக ரட்சகர் அவர், மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் கூட நம்ம இவர்தான் உலக ரட்சகர், இவர்தான் மெய்யான ஆண்டவர்னு அநேகர் சொல்லுவதற்கு ஆண்டவரே என்னை பயன்படுத்தும். ஆண்டவருடைய தாகத்தை நம்ம தாகமாய் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சிலுவையில சொன்ன ஆண்டவருடைய தாகத்தை தீர்ப்பதற்கு நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அர்ப்பணிப்போம். ஆண்டவரே உங்க தாகத்தை தீர்க்க எங்களுக்கு பலன் கொடுங்க. எங்களுடைய அனுதின வாழ்க்கையில இன்னையோடு முடிந்து போவது அல்ல, டெய்லி உங்க தாகத்தை நான் எப்பவும் நான் தீர்க்கிற ஒரு மகளாக என்னை மாற்றும் ஆண்டவரே சொல்லி நம்ம கல்வாரியிலே நம்ம அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நமக்கு அந்த பலனை ஆண்டவருடைய ஆவியானவர் தருவாராக. நம்ம ஒவ்வொருவரையும் அப்படியாக பயன்படுத்த அவருடைய நித்திய ஜீவனுக்கென்று நம்மளை தகுதிப்படுத்துவாராக. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.